அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நாம் பயணத்தின் சுன்னத்துகள் தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது, ஜும்ஆ நாளில் சூரியன் உச்சி காய்ந்த பிறகு ஜும்ஆ தொழாமல் பயணம் புறப்படக்கூடாது. இரண்டாவது, பயணம் புறப்படும் முன் இரண்டு ரக்காத்கள் நஃபில் தொழுவது. மூன்றாவது, பயணத்தில் குறைந்தது மூன்று நபராவது இருப்பது. நான்காவது, பயணத்தில் ஒரு நபரை அமீராக, அதாவது தலைவராக ஆக்குவது. ஐந்தாவது, பயணத்தில் செல்பவரிடம் துஆ செய்யும்படி கேட்டுக்கொள்வது. ஆறாவது, வாகனத்தில் ஏறும்போது முதலில் வலது காலை எடுத்து வைப்பது. ஏழாவது, வாகனத்தில் ஏறும்போது பிஸ்மில்லாஹ் என்று கூறுவது. எட்டாவது, வாகனத்தில் ஏறி அமர்ந்தவுடன் மூன்று தடவைகள் அல்லாஹ் அக்பர் என்று கூறுவது. ஒன்பதாவது, பிரயாண துஆ ஓதுவது. பத்தாவது, வாகனம் உயரத்தில் ஏறும்போது அல்லாஹ் அக்பர் என்று கூறுவது. பதினொன்றாவது, வாகனம் தாழ்வு நோக்கி இறங்கும்போது சுப்ஹான் அல்லாஹ் என்று கூறுவது. பன்னிரெண்டாவது, தேவை நிறைவேறியவுடன் வீடு திரும்புவது. பதிமூன்றாவது, மனம் புரிய தடை செய்யப்பட்டவருடன் பயணம் செய்வது. பதினான்காவது, பயணத்திலிருந்து திரும்பியவுடன் முதலில் மஸ்ஜித் சென்று இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு வீட்டிற்கு செல்வது. பதினைந்தாவது, பயணத்திலிருந்து திரும்பியவுடன் முசாஃபஹா மற்றும் முஆனஹா செய்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.